வணக்கம் மக்களே, இந்த வாரம் எவிக்ஷன் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதாவது மிட் வீக் எவிக்ஷன் எதுவும் இருக்குமா அந்த ஃபேமிலி டாஸ்க்ல அப்படி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் அருண் முத்து ஃபேமிலியில இருந்தாலும் வரல. மெயினாக நிறைய பேரோட கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, அருணுக்காக அர்ச்சனா ரவிச்சந்திரன் வருவாங்களா, போன சீசன் டைட்டில் வின்னர் வந்து எதுவும் பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ வந்திருக்காங்க. பட் வந்தவங்க யார்கிட்ட என்ன பேசியிருக்காங்க என்ன ஏதுங்கிற டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனா ரவிச்சந்திரன் வந்திருக்காங்களா இல்லைன்னு கேட்டீங்களா? ஸோ நாளைக்கு ஒரு 4 பேரோட ஃபேமிலியிலேருந்து வராங்க. Muthu family, Jeffrey family, Jacqueline, Arun, இந்த 4 பேர் ஃபேமிலியிலேருந்துமே வராங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ரவிச்சந்திரன் வந்திருக்காங்க. ஸோ வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கன்வர்சேஷனே போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம அர்ச்சனா ரவிச்சந்திரனுக்கும் முத்துக்குமரனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கன்வர்சேஷன் போயிருக்கு. பட் அது எது ரிலேட்டடாக அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. கண்டிப்பாக இவங்க வெளியில் பேசின அந்த சில்டு ஒர்க்கர் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அந்த மாதிரி ஒரு கன்வர்சேஷன் போயிருக்கும். ஸோ தீபக்குக்காக உள்ள பூந்து தான் பேசியிருப்பாப்லன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அர்ச்சனா ரவிச்சந்திரனுக்கும் முத்துக்குமரனுக்கும் ஒரு பயங்கரமான கன்வர்சேஷன் போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 78 இருக்கு இல்லையா, அதை வந்து கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதே மாதிரி எவிக்ஷன் அப்டேட்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, இந்த எவிக்ஷன் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வியாழக்கிழமை, அதாவது நாளைக்கு இல்லைனா வெள்ளிக்கிழமை ஒரு எவிக்ஷன் இருக்குது, மிட்வீக் எவிக்ஷன் இருக்குது. யார் லீஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்க எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது யாராக இருக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்ன்றது தெரியல. ஆனால் அப்டேட் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசியிருக்காங்க. நம்ம சோர்ஸும் ஒரு வார்த்தை சொல்லி வச்சாங்க. ஸோ அதை வச்சு சொல்கிறேன், அந்த மிட்வீக் எவிக்ஷன் யாராக இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. என்ன ஃபைட் இருக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.